கணபதி எல்லாம் தருவான், murugar அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம்.
இந்த பாட்டில் வர்ற கடைசி வரைக்கும் பொதுவாக எல்லாரும் சொல்கிற அர்த்தம் ஒன்று இருக்குது. ஆனால் அதுக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லலாம். அதுதான் இதில் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் என ஆரம்பித்தான் mayilai mannaar. எனக்கும் அதை கேட்கணும்னு தாண்டா ஆசை என கூட சிரித்தார் சாம்பு சாஸ்திரிகள். அப்படி என்ன அந்த கடைசி வரியில் இருக்குது என நானும் நாயரும் ஆவலானோம். பாட்டப்படி என்றதும் வேகமாக படித்து முடிக்கவும் mannaar அதை பதிம்பிரித்து சொன்னவுடன் அந்த கடைசி வரி கொஞ்சம் ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. பாழ்வாழ்வெனுமிப்படுமாயையிலே வீழ்வாயெனவென்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தனதாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. பாழ்வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. அந்த வரிக்கு அப்பால வரலாம், இப்போ முதல்லேருந்து பார்ப்போம் என்ற mannaar, பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. Murugan ஐ பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது அருணகிரியாருக்கு. அது என்னான்றதை அடுத்தாப்புல பார்க்கலாம். அதுக்கும் முன்னாடி எதுக்காக அப்படி கேட்கணும்னு படுது? பிறந்ததுலேருந்து இந்த நாள் வரைக்கும் தான் பட்ட அவஸ்தையெல்லாம் நினச்சி பார்க்குறாரு ஒவ்வொன்றா. இதுதான் சதம், இல்லை இல்லை இதுதான் நிலையானது, அட இத்த மறந்துட்டேனே, இதில் கூட என் கூடவே வரப்போகுது, எல்லா நாத்துக்கும் பின்னாடி அலைஞ்சு திரிஞ்சு எல்லாம் கொஞ்ச நாளைக்கு நெசம் மாதிரி தெரிஞ்சு சட்டுன்னு ஒரு காரணமும் இல்லாமையே இல்லாங்காட்டிக்கு வேற ஏதோ ஒன்று கிடச்சிதுன்னு விலகி போன இந்த பாழா போன வாழ்க்கையை நினைக்கிறார். ஒரு அரை நிமிஷ நேரம் கூட மெய்யான ஒன்றை நினைக்க முடியாமல் ரொம்ப மோசமான மாய வலையில் விழுந்து பொருள்தான் என்னை தள்ளி விட்டியே நீ Muruga அப்படின்னு Murugan மேலே ஒரு கோபம் வருது அருணையா இருக்கு. அதான் படு மாயைன்னு போட்டு தாக்குறார். நான் என்ன தப்பு தண்டா பண்ணேன்னு இப்படி ஒரு விதி எனக்கு கொடுத்த நீ Muruga அப்படின்னு அடுத்த வரியில் ஒரு கேள்வி கேட்குறார். தாழ்வானவை செய்தன தாமுளபோன்னு இந்த வரி பேசுது. அதுக்குள்ளார ஒரு சின்ன சூட்ச்மம் கீது. அத்தை புரிஞ்சுட்டா அடுத்த வரி எப்படி சொல்லலான்றது சுழுவாயிரும். எந்த அசூட்சுமம் என அவசரமாக கேட்டான் mannaar நாயர். அவசரப்படாதே, சொல்கிறேன் எனக்கு பட்டதை என தொடர்ந்தான் mannaar. பொதுவாக இந்த பாட்டுக்கு அர்த்தம் சொல்கிறவங்க எல்லாருமே 2 1 1ன்னு இந்த 4 வரியையும் பிரித்து பார்த்து முதல் 2 வரியில் தன்னை பற்றி புலம்புறதாகவும், அடுத்த வரியில் அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுன்னு கேட்குறதாகவும், நாலாவது வரியில் நீ நல்லா இருப்பா எனக்கு இப்படி பண்ணதுக்கு அப்பாலையும் என்று சொல்றதாகத்தான் வியாக்கியம் பண்ணுவாங்க. ஆனால் காண்டிக்கு முதல் 2 வரியில் தனக்கு நடந்தது சொல்லி வருத்தப்பட்டவர் இந்த 2 வரியிலையும் Murugan ஓட பெருமையை சொல்கிறதா தான் நான் பார்க்குறேன். எனக்கு இது மாதிரி ஒரு மாயா வாழ்க்கையை கொடுத்தேன்னு நான் கொஞ்சம் வேகப்பட்டாலும் கூட Muruga உடனே எனக்கு ஒன்றே ஒன்று தான் மனசில் படுது.
எப்பவாச்சும் நீ தப்பானதுன்னு எதனாச்சும் பண்ணியிருக்கியா? நீ பண்ணது எல்லாமே உன்னோட மட்டும் இல்லை, உன்னை திட்டமுள்ள கூட நீ வாழ வச்சிருக்க. அதுவும் எப்படி? நினச்ச உடனே வேகமாக பறந்து வர்ற மயில் மேலே குந்திக்கிற வந்து காப்பாற்றுற கடவுள் நீ. அதான் இந்த தாழ்வானவை செய்தன தாம் உளவோ. நீ ஏதாவது தப்பாக இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்கிறியோ அப்படின்னு கேட்குறார். இப்போ இந்த கடைசி வரி, வாழ்வாய் இனி நீ மயில்வாகனே. அப்படியாப்பட்ட நீ இனிமே என்னோட வாழ்வாவே ஆன பின்னாடி எனக்கு ஒரு கவலையுமே இல்லை முருகான்னு அருணகிரியார் சொல்கிறதா தான் எனக்கு படுவது. வாழ்வாய் இனி நீ மயில்வாகனே, எனக்கு என்ன மாதிரி கஷ்டம்லாம் நீ கொடுத்தேன்னு நினைக்கிறத விட்டுட்டு இப்போ நீயே வந்து எனக்கு அருள் பண்ணிட்டதால என்னோட வாழ்வே நீதான் அப்படின்னு ஆயிடுச்சு முருகா. நீ எனக்கு என்ன குறை இருக்க போகுதுன்னு அருணையார் சொல்கிறதா தான் நினைக்கிறேன். இந்த அர்த்தத்தில் இப்போ அந்த ரெண்டு வரியும் படிச்சு பாரு என்றான் mayilai mannaar. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனே. mannaar சொன்னதும் பொருந்தி வருவதாகத்தான் எனக்கும் பட்டது. ஓம் சரவண பவ மயில்வாகனா என நாயர் சொல்லிக் கொண்டிருந்தான். பாழ்வாழ்வெனுமிப்படுமாயையிலே வீழ்வாய் என வெண்ணை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனனே.
பாழ்வாழ்வெனுமிப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே.
வேலும் மயிலும் துணை, Murugan அருள் முன்னிற்கும், அருணகிரியார் புகழ் வாழ்க. ஓம்.